இப்போ இதில் பீன்ஸு சேர்த்துக்கோங்க. பீன்ஸு சேர்த்துட்டு பீன்ஸு முங்குற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி வேக விட்டு எடுத்துக்கலாங்க பீன்ஸை. இப்போ பீன்ஸ் வேக வச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்சதும் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் பொரிஞ்சதும் கொஞ்சம் பூண்டு பொடியாக எவ்வளோ பொடியாக நறுக்கணுமோ நறுக்கிக்கோங்க. கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ். இதில் இப்போ நம்ம பீன்ஸையும் சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. ஏற்கனவே பீன்ஸ் உப்பு போட்டு தான் நம்ம வேக வச்சு எடுத்துருக்கோம். கொஞ்சம் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. அப்படியே ஒரு 2 நிமிஷம் நம்ம சிம்மிலே போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய பீன்ஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே ஒரு சிம்பிளான பொரியல் ரெசிபி தாங்க. ஒரு பிகினர்ஸ் கூட டக்குன்னு ஒரு பொரியல் வைக்கணும், இந்த மாதிரி வச்சு ட்ரை பண்ணலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்ட் குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கொஞ்சம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.